அனார் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு ஈஸி மெத்தடு சொல்லி கொடுக்குறேன். அனார் அதாகப்பட்டது மாதுளம்பழம். இது எப்படி நடுவில் கட் பண்ணி இப்படி எடுத்துட்டுறணும். எடுத்துட்டு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. இப்படி நல்லா விளக்க விடணும். அப்படி விளக்கி விட்டோம்னா எல்லா முத்தும் லூஸ் ஆகிடும். லூஸ் ஆகிடுதுன்னா அப்படியே டக்கு டக்குன்னு உதுத்துற வேண்டியது தான். சும்மா இப்படி இப்படி உள்ள ரொம்ப நுட்பமாக தான் அட்டாச்சாக இருக்கும். ஸோ இப்படி வந்த உடனே டக்கு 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 டக்குன்னு உதுத்துடலாம். நம்ம ஒரு கஷ்டமும் இல்லை. சில பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதை நம்ம ஜஸ்ட்டு நடுவில் கீரை போட்டோம்னா அப்படியே லூசன் பண்ணி அப்படியே உதுத்துற வேண்டியது தான். தனித்தனியாக எட்டா பத்தாலாம் தோலை உரிச்சி கிரிச்சி எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி நம்ம புடலங்காய் ரிங்கு பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி புடலங்காயை பாதியில் கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற இதெல்லாம் இப்படி நம்ம குடஞ்சி எடுத்துடலாம். ஒரு கத்தி நுனியாலே நம்மளால் குடஞ்சி எடுத்துட முடியும். அதுக்கு நம்ம ஒன்றும் தனியாக ஒரு அவஜார் வேண்டாம், நம்மளுக்கு கேட்ஜெட் வேண்டாம். ஓகேவா? இதை எடுத்து நம்ம ஏதாவது தளிகை பண்ணிச்சே கூட்டுக்கிட்டு அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது புடலங்காய் ரிங்கு பஜ்ஜி. இப்போ இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி ரிங் ரிங்காக கட் பண்ணிக்கணும்.
இப்போ நம்ம பண்ண போகிறது புடலங்காய் ரிங்கு பஜ்ஜி. இந்த மாதிரி ரிங் ரிங்காக கட் பண்ணிக்கணும். அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம கடலை மாவெல்லாம் எடுத்துட்டு பஜ்ஜிக்கு எப்படி நம்ம பண்ணுறோமோ மாவு பிசைகிறோமோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கணும். மீடியம் அதாகப்பட்டது எண்ணெய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடுப்பை ஹையில் வச்சுட்டு எண்ணெயை நம்ம அடுப்பில் ஏற்றிட்டுறோம். இது ரெடி ஆகிறதுக்குள்ளே நாம் ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுப்பு பக்கு பக்குன்றது அப்படின்னா என்ன அர்த்தம்னா வானா போய் உள்ளே உக்காண்டுறது அடுப்புக்குள்ளேன்னு அர்த்தம். அப்படி உக்காண்டுறதுன்னா நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சின்ன ஸ்டாண்ட் ஒன்று போட்டோம், வானா வந்து கான்டாக்டில் வராது. கரெக்டாக நாலு இதுக்கு நாலு இதுவாக ஃபிக்ஸ் பண்ணிடணும். இப்படி இருந்தால் பக்கு பக்குன்னு எரியாமல் இருக்கும். ஸோ இப்போ உப்பு மிளகா பொடியை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இது 1+1 2 டேபிள் ஸ்பூன் டீஸ்பூன் இருக்கு இல்லையா, நம்ம ஒரு டீஸ்பூன் நம்ம இந்த மாவில் போட்டுக்கலாம். கடலை மாவு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துட்டோம்னா அரை கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு. அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த மாவில் அரிசி மாவு நம்மளோட ப்ரிஃபரன்ஸ், சில பேர் போட்டுப்பா, சில பேர் போட்டுக்க மாட்டோம். ஓகேவா? அப்புறம் பெருங்காய பவுடர் உங்கள் டேஸ்ட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவை நல்லா செலிச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டா இதை நம்ம திட்டமாக ஜலங்குத்தி செஞ்சுக்கணும். அதாகப்பட்டது. ரொம்ப லூஸாக பிசைஞ்சால் ரிங்கில் ஒட்டாது, ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சாலும் ரிங்கில் அடைச்சிண்டு மிச பண்ணும். அதனால் நம்ம திட்டமான ஒரு பதத்துக்கு பிசையணும். உப்பு காரம் எல்லாமே உங்காத்து டேஸ்ட்டுக்கு அனுசரணையாக போட்டுக்கோங்க. சில சமயம் உப்பு கறிக்கும், சில சமயம் கறிக்காது, சில சமயம் நிறைய சாப்பிடுவோம் நம்ம ஆற்றுல, சில பேர் ஆற்றுல வந்து கம்மியாக சாப்பிடுவோம். இப்போ எண்ணெய் பொங்கிடுத்து, புகை வருது பார்த்தீங்களா? புகை வந்துட்டுனா எண்ணெய் பொங்கிடுத்துன்னு அர்த்தம். நம்ம எண்ணெயை சின்னதாக்கிட்டுருவோம். அதில் இந்த ரிங் ரிங்காக இருக்கு இல்லையா, இதை இப்படியே நினச்சி ரிங்கு பஜ்ஜி. பாருங்க, ரிங் ரிங்காக ரிங்கு பஜ்ஜி.
சின்னதாக வச்சு இப்படி ரிங் ரிங்காக போடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஹையில் வச்சுக்கலாம். बना रही तो मैं नहीं खाऊंगी क्या? ஹைலியே வச்சுட்டு இன்னும் ஒரு எட்டு ரிங்கு பஜ்ஜி. ஸோ சூப்பராக ரிங்கு பஜ்ஜி பண்ணியாச்சு. சூப்பராக இப்போ நம்ம ரிங்கு பஜ்ஜி பண்ணிட்டோம். சூப்பராக இருக்கா? இப்போ இதில் ஸோ இப்படி நம்ம வந்து மாதுளம்பழத்தை அழகாக ரிங்கில் போட்டு வச்சுன்ட்டு அது மேலே நம்ம கொஞ்சம் உப்பு மிளகா பொடி வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, எக்ஸ்ட்ரா மீத்தி, அதை அப்படி இப்படி தூவிடணும்.
ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். இப்படி இப்படி கொஞ்சம் போகிறோம் உப்பு மிளகா அப்படியே தூவிட்டால் ஒரு ஒரு ரிங்காக எடுத்து சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். இதில் வந்து இந்த ரிங் எடுத்து சாப்பிடச்ச இதில் வந்து இந்த சுக்ரோஸ் இருக்குது, பழுத்தது, அப்புறம் ஃபைபர் இருக்குது. இது வந்து ஃபேட்டு பஜ்ஜி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ ஒன்றுக்கு ரெண்டாக கூட நம்ம வந்து இந்த மாதுளம்பழம் ஒன்றுக்கு ரெண்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டு ரெண்டு அடிக்கிருக்கேன் பாருங்க. அந்த மாதிரி பஜ்ஜிக்கு ஏற்ற மாதிரி நம்ம பெருசாக்கி சின்னதாக்கி அப்படியே சூப்பராக வாயில் போட்டுனீங்கன்னா சூப்பர் டேஸ்டி ரிங்கு பஜ்ஜி, புடலங்காய் ரிங்கு பஜ்ஜி.
அப்படியே தங்க மோதிரத்தில் கெம்பு பதிச்ச மாதிரி ஒரு பஜ்ஜி பார்க்குறதுக்கு சாப்பிட்றதுக்கும் அதே அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ரிங்கு பஜ்ஜி ஒரு தடவை பண்ணி சாப்பிடுங்கோ, அதுக்கப்புறம் தெரியும் நீங்கள் என்ன லைஃப்பில் மிஸ் பண்ணின்னு இருக்கீங்கன்னு. அப்புறம் பண்ணி பார்த்துட்டு எனக்கு டெஃபினட்டாக ஃபீட்பேக் கொடுங்கோ. Happy eating. என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேற்கொண்டு பதார்த்தங்கள்லாம் உங்களுக்கு கட்டாயம் தெரியப்படுத்துவா, உடனே தெரியும்.